biryani யை விட ஒரு படி அதிகமாக டேஸ்டான kuska biryani இந்த மாதிரி முறையில் செஞ்சு பாருங்கள். ஒரு முறை செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப செய்வீங்க. சிக்கன் biryani மட்டன் biryani யை தோற்று போகிற அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இன்றைக்கி டேஸ்டான kuska biryani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த kuska biryani க்கு தேவையான பொருட்கள்: மூணு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கூட ரெண்டு தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து biryani பட்டை வகைகள். இந்த kuska biryani பண்ணுறதுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்துக்கோங்க. ரெண்டரை கிளாஸ் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து பொடியாக கட் பண்ண புதினா கொத்தமல்லி, கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர், மூணு பச்சை மிளகாய், கொஞ்சமாக எலுமிச்சைப்பழ சாறு சேர்த்துக்கணும். கூட காரத்தூள் மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு அடுப்பில் குக்கர் வச்சு எண்ணெயும் நெய்யும் சேர்த்துக்கலாம். சூடானதும் biryani பட்டை வகைகள் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்ததும் நீல வாக்கில் கட் பண்ண மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வெங்காயம் வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கேஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெங்காயம் வதங்கி நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போய் நல்லா நிறம் மாற வரைக்கும் இஞ்சி பூண்டு விழுது வதக்கிக்கோங்க. அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு பெரிய தக்காளி, நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூட ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வர வரைக்கும் நல்லா குழைவாக மசிச்சு விட்டு வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வெந்து வந்ததும் இப்போ இதில் வந்து நம்ம ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், நல்லா ஃப்ரெஷ்ஷான ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கலாம். மசாலா நல்லா திக்காக கிரேவி போல் எண்ணெய் விட்டு பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசாலா வதங்கி வந்ததும் அடுத்ததாக நம்ம ஊற வச்சு எடுத்துருக்கிற சீரக சம்பா அரிசியை தண்ணி நல்லா ஒட்டை வடிகட்டிட்டு அரிசி மட்டும் சேர்த்துக்கலாம். மொத்தமாக ரெண்டரை கிளாஸ் அளவுக்கு அரிசி ஊற வச்சு சேர்த்துருக்கேங்க. இந்த மாதிரி நீங்கள் சீரக சம்பா அரிசியில் செய்யும்போது இந்த kuska biryani ரொம்பவே சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். இப்போ மசாலாவோடு சேர்ந்து அரிசியை நல்லா ஒரு முறை கலந்து விட்டதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. அரிசி அளந்த அதே டம்ளரால் நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணின்னு நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுவோம். சீரக சம்பா அரிசியில் செய்யும்போது ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை எப்போவுமே குறைவாக சேர்த்துக்கணும். அதாவது இந்த ரெண்டரை டம்ளர் நம்ம எடுத்துருக்கிற அரிசிக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கணும். யூஸ்வலாக செய்கிற மாதிரி செய்யாமல் இந்த அரிசிக்கு நம்ம நாலு டம்ளர் சேர்த்துருக்கோம். ஒரு டம்ளர் கம்மியாகவே சேர்த்துக்கணும், அப்போ தான் குழையாதுங்க. அரிசி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததும் எலுமிச்சைப்பழ சாறு சேர்த்துக்கோங்க.
சேர்த்து நல்லா கலந்து விட்டு தண்ணி ஓரளவுக்கு வற்றி வந்ததும் நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாம். இப்போது குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் ஹை ஃப்ளேமில் வச்சு வர வச்சுக்கோங்க. குக்கரோட ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் குக்கரை உடனே திறந்துருங்க. பாய் வீட்டு ஸ்டைலில் சூப்பராக kuska biryani ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் மட்டன் பிரியாணியை விட ஒரு படி மிஞ்சுற அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். நான் சொன்ன முறையில் செஞ்சு பாருங்கள். இந்த சீரக சம்பா kuska biryani கொஞ்சம் கூட உங்களுக்கு அடி பிடிக்காது, குழையாது, உதிரி உதிரியாக கிடைக்கும். ரொம்பவே ஈஸியாக குக்கரில் நம்ம செஞ்சிடலாம். இதே மாதிரி இதே அளவுகளில் கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.